என்ன ப்ரோ ப்ரோ ஐயோ ப்ரோ என்ன ப்ரோ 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 வேணாம் ப்ரோ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளிக்கு வந்துட்டு மக்களுக்கு ஃபுல்லா பணம், பணம்னா பணம் மழை எல்லாத்துக்குமே இது ஃப்ரீயா கொடுக்க போறோம். அது இல்லாம டிவி வாங்கினா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்துட்டு இந்த இன்டீரியர் இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி மூணு inches four K original four K வந்துட்டு இப்போ இந்த ஸ்வாடு வந்துட்டு எவ்வளவு அக்யூரேட்டா வெளியில வருதுன்னு சொல்லி பாருங்க. வந்துட்டு பாருங்க, இந்த பையன் அடிக்கிற வீ இது வந்துட்டு பேட்டு கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. டிவியில வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வீடியோ கேமராவோட ஜெப்ட்ரானிக்ஸ், ப்ளஸ் வந்துட்டு ரெண்டு three D glass, plus வந்துட்டு இதுக்கு பார்ட்டி ஸ்பீக்கர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு இது நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே okay ம் ம்
ப்ளஸ் வந்துட்டு இந்த வால் மவுண்ட் எல்லாமே இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி பக்காவா ஃபிட் பண்ணதுக்கு அப்புறம் அமௌண்ட் கொடுத்தா போதும்.
இதெல்லாமே ஃப்ரீ தான்.
நம்ம சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன் நான், ஐஎஸ்ஓ தரச்சான்றோட கவர்மெண்ட் ரெஜிஸ்டரோட கொடுக்குற ஒரே கம்பெனி எங்களோட பிரீசா மட்டும்தான்.
எங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பணம் இருக்குங்க. இந்த பணம் எதுக்காக பிரதர் கொடுக்குறோம்?
அஞ்சாவது வருஷம் முடிஞ்சு ஆறாவது வருஷம் கால் எடுத்து வைக்கிறோம். அது இல்லாம நம்மளோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளிக்கு வந்துட்டு மக்களுக்கு ஃபுல்லா பணம், பணம்னா பணம் மழை ஃபுல்லா இந்த டிவி பிளஸ் இந்த பணம் ஃபுல்லா எல்லாமே ஃபுல்லா ஆஃபரா ஆஃபர் நம்ம ஃபுல்லா கொடுக்க போறோம் வந்துட்டு.
எல்லாத்துக்குமே கொடுக்க போறோமா?
பிளஸ் வந்துட்டு இந்த ஃப்ரீ கிஃப்ட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இது அப்படிங்கறது வந்து நான் என்ன அப்படிங்கறது வீடியோட ஃபுல்லா பாருங்க சொல்றேன். எல்லாத்துக்குமே இது ஃப்ரீயா கொடுக்க போறோம். அது இல்லாம டிவி வாங்கினா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்துட்டு இந்த இன்டீரியர் நீங்க நாற்பது இன்ச் டிவி வாங்கினாலும் சரி, நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் டிவி வாங்கினாலும் சரி, வெறும் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்துட்டு இந்த இன்டீரியர் செட்டப் நம்ம கொடுக்க போறோம். நம்ம வந்துட்டு எத்தனை வெயிட்டா இருந்தாலும் கண்டிப்பா தாங்குங்க வந்துட்டு.
இப்போ வீட்டுல டிவி பார்த்துட்டு இருக்கோம், திடீர்னு வந்து உடஞ்சிருச்சு, திடீர்னு பசங்களை யாரோ உடச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணலாம்?
ம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்துட்டு உடஞ்சாலும் வாரண்டிங்கிறத கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த டிவி இருக்குதா?
ஓகே ஆ ஆ என்னங்க பண்ண போறீங்க?
இப்போ இந்த டிவி வந்துட்டு பாருங்க,
ஏங்க இருங்க, என்னங்க பண்ண போறீங்க? என்ன ப்ரோ ப்ரோ ஐயோ ப்ரோ என்ன ப்ரோ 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 வேணாம் ப்ரோ. ஐயோ ஐயோ ப்ரோ என்ன ப்ரோ ஓடிட்டு இருக்க டிவியை தூக்கி இப்படி உடச்சு போட்டீங்க ப்ரோ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த மாதிரி உடைச்சு இருங்க, இதெல்லாம் அள்ளி அள்ளி கொண்டு போய் இப்படி கொடுத்து இந்த மாதிரி உடஞ்சிருச்சுங்க மாத்தி கொடுங்கன்னு சொன்னா மாத்தி கொடுத்தா நான் டிவி கொடுக்கறேங்க ப்ரோ.
ப்ரோ ஏங்க ஏங்க இப்படி போட்டு உடைக்கிறீங்க? ஆ ஆ ஆ கொடுக்க மாட்டாங்கன்றீங்களா?
கண்டிப்பா அதான் சொல்றேன், இந்த மாதிரி உடைச்சு கொண்டு போய் கொடுத்தா அது விடுங்க.
சரி உங்க கையை காமிங்க, என்னங்க ஆச்சு?
நம்ம என் மக்களோட அவேர்னஸுக்கு வேண்டி வந்துட்டு நான் இங்க பாருங்க, சத்தியமா வந்துட்டு இந்த உலகத்துல யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ஏங்க நீங்க வேற என்னங்க இது? ஆ நீங்க தருவீங்களா உடஞ்சா வாரண்டி? ஓகே
ஏங்க இன்னைக்கு இந்த உடஞ்சாலும் டிவி கொடுக்கறதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா யாருனாலையும் சாத்தியமே இருக்காது.
ஆ ஓகே
இன்னைக்கு யாராச்சும் உடஞ்சாங்க எனக்கு இந்த டிவி பிடிக்கல, ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் உடச்சு கொண்டு கொடுத்தா மாத்தி கொடுப்பாங்களே யாராச்சும் வந்துட்டு?
ஆ
இந்த உலகத்துல சொல்லுங்க, பிராக்டிக்கலா சொல்லுங்க.
இல்ல நானா இருந்தா கொடுக்க மாட்டேன், அதுக்கு தான்.
இன்னைக்கு முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜ் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க.
ஓகே
இன்னைக்கு டிவியோட மதிப்பு பதினையாயிரம் ரூபாய், ஃப்ரிட்ஜோட மதிப்பு பதினெட்டாயிரம் ரூபாய்.
ஓகே
டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜ் எப்படி கொடுப்பாங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க வந்துட்டு. இன்னொரு விஷயம், பிரீசாக்கும் மத்த பிராண்டுக்கு நீங்க கம்பேரிசன் பண்றீங்க அப்படின்னா இன்னைக்கு பிரீசா வந்து பாத்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. இன்னொரு பிராண்டுக்காரங்க சொல்றாங்க வந்துட்டு நான் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறவங்க இன்னைக்கு டிரான்ஸ்போர்டேஷன் நீங்க இன்னைக்கு ஒரு பொழப்பை விட்டு போட்டு போயிட்டு வர்றதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், பதினையாயிரம் ரூபாய் ஆயிருது வந்துட்டு. பிளஸ் நீங்க ஆட்டோ இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு தான் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வரும். இன்னைக்கு பஸ்ல வந்து மூணு டிக்கெட் சார்ஜஸ் வந்துட்டு நீங்க அதுக்கு ஆட்டோக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எழுதிங்க, சாப்பிடறதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எழுதிங்க, மூவாயிரம் ரூபாய் ஆச்சு. இன்னைக்கு வால் மவுண்ட் வாங்கி ஒரு எலக்ட்ரிஷியன் வச்சு வீட்டுல ஃபிட் பண்ற மாதிரி இருந்தா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கம்பல்சரி வரும். இன்னைக்கு மொத்தம் நாலாயிரம் ரூபாய், பதி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாலாயிரம் ரூபாய், பதினேழாயிரம் ரூபாய் ஆச்சா இன்னைக்கு வந்துட்டு.
லென்த்தா போயிரு.
இன்னைக்கு வந்துட்டு இந்த பதினேழாயிரம் ரூபாய்க்கு எங்க டிவி எடுத்துக்கு ஏன் சைனா டிவி போய் வாங்குறீங்க வந்துட்டு? உங்களுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து இன்சுலேஷன் பண்ணி கொடுக்கற வரைக்கும் ஃப்ரீயா தானே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
நம்மளோட டிவி எதுக்கு எடுக்க சொல்றீங்க நீங்க? நம்மளோடது பிராண்டா?
நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஐஎஸ்ஓ தரச்சான்று பெற்ற ஒரு நிறுவனம். அஞ்சு வருஷம் தாண்டி ஆறாவது வருஷம் இன்னைக்கு நாங்க வெளியில கால் எடுத்து வச்சிருக்கோம். நாங்க வந்துட்டு இன்னைக்கு ஆறு வருஷம் இருக்கிற ஒரே கம்பெனி, சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன் நானு, ஐஎஸ்ஓ தரச்சான்றோட கவர்மெண்ட் ரெஜிஸ்டரோட கொடுக்கிற ஒரே கம்பெனி எங்களோட பிரீசா மட்டும்தான்.
அப்பா சும்மா விஐபியில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தனுஷ் பேசுகிற மாதிரி மூச்சு விடாம பேசி முடிச்சிட்டாரு. ஆரம்பத்தில் சும்மா காசெல்லாம் விட்டு எரிஞ்சிட்டு இருந்தோம். ஸோ இந்த பணம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் இவர்கிட்ட இந்த வீடியோ போட்டோலேருந்து புக் பண்ணுற ஃபர்ஸ்ட் கஸ்டமர் ஃபர்ஸ்ட் பத்து கஸ்டமருக்கு மட்டும் ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்க போகிறோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வீடியோ எடுத்தே வந்து தனியாக வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் வந்து போட போகிறோம்.
பத்து பேத்துக்கு கொடுக்கறது தனித்தனியா அவங்க வீட்டுல வச்சு நல்லா நோட் பண்ணிக்கிங்க. எந்த அட்வான்ஸ் இல்லாம நம்ம வீட்டுக்கு போறப்ப வந்துட்டு உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டா வந்துட்டு கண்டிப்பா அது வீடியோ எடுத்து எங்களோட பேஜ்ல அண்ணா வந்து பேஜ்ல போட்டு அந்த லிங்க்கும் இந்த வீடியோல அப்டேட் பண்ணிட்டு இருப்போம் நாங்க வந்துட்டு.
கண்டிப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ மற்ற டிவிகளையும் பார்த்துடலாம். மூளை இவர் கையை சரி பண்ணிட்டு வந்துடுறோம்.
கண்டிப்பா
பையனை நம்மகிட்ட இருக்க ஆஃபர்லாம் அப்படியே பார்த்துடலாம். டிவி எல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது?
தயவு செஞ்சு சொல்றேன், கண்டினியூஸா பாருங்க வந்துட்டு. இந்த டிவி வந்துட்டு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. நம்ம தீபாவளிக்கு வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு வந்துட்டு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்ல one G B RAM eight G B internal storage கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம வந்துட்டு.
ஆப்பிள கடி சாப்பிடலாம் போல இருக்கு.
பக்காவா இருக்கும் ப்ரோ. இது வந்து பாத்தீங்கன்னா பதினோராயிரம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு original three D two G B RAM sixteen G B internal ஸ்டோரேஜோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சஸ்ங்க. நாற்பத்தி மூணு இன்ச்சஸ்ல இவன் கண்ணு மட்டும் ஆடுது வந்துட்டு. இந்த டிவி வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு two G B RAM sixteen G B internal storage. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் வெப் கேமராவோட வந்துரும். உங்களுக்கு வந்து வீடியோ கான்ஃபரன்ஸோட வந்துரும். வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட Tamil Vlogger சேனல் மூலியமா வர்றவங்களுக்கு வந்துட்டு வெறும் இது முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது அறுபது இன்ச் டிவி வந்துட்டு. இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி மூணு inches four K original four K வந்துட்டு.
சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா one G B RAM eight G B internal ஸ்டோரேஜ்ல web camera video call facilities original three டியோட வந்துட்டு வெறும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு பிளாக் டைமண்ட் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லி கேட்டே வாங்கிக்கிங்க வந்துட்டு. இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு two G B RAM sixteen G B internal storage web camera video call video call on லைவ்ல இருக்கு. இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறு ரூபா, two G B RAM sixteen G B internal storage கொடுத்துட்டு இருக்கோம். இது ரெண்டுமே ஒரிஜினல் த்ரீ டி. இன்னைக்கு கஷ்டம், இன்னைக்கு உங்க குழந்தைங்க வந்துட்டு த்ரீ டி கிளாஸ் போட்டு இந்த வருஷம் தீபாவளிக்கு உட்காந்து வீட்டுக்கு டிவிக்கு முன்னாடி நின்று பாக்குறப்ப கிடைக்கக்கூடிய சத்து இது ஒரு சந்தோஷம் வந்துட்டு நீங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் கிடைக்காது வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இவ்வளவு பெரிய T V original four K plus original three D வந்துட்டு வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது one G B RAM eight G B internal ஸ்டோரேஜோட வந்துரும். இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு. இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச்சு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா வெறும் உங்களுக்கு நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து இருக்கலே டாப் எண்ட் வந்துட்டு இன்னைக்கு வந்து இந்த டிவி பாத்தீங்கன்னா ஒரிஜினல் த்ரீ டி பிளஸ் வந்து கூகுள் ஆக்சஸோட வரக்கூடிய டிவி வந்துட்டு இந்த டிவி வந்து நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தஞ்சு இன்ச்சு வெப் ஓஎஸ் அப்படிங்கக்கூடிய டிவி வந்துட்டு இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு அக்ரோஷன்ஸ் வந்துரும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஆண்ட்ராய்டு டிவி வந்துட்டு இதுலயே உங்களுக்கு எல்லாமே ஸ்பெக் வந்துரும் உங்களுக்கு. கூகுள் வந்துரும், இல்ல வெப் ஓஎஸ் வேணாலும் வந்துரும். எல்லாமே உங்களுக்கு மாடல்ஸ் மூணு மாடல்ஸ் இருக்கு. ஃபோன் பண்ணி கேளுங்க, இன்டெப்டடான வீடியோ சொல்லிடலாம் வந்துட்டு. இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம போன வாட்டி வந்துட்டு உங்க சேனல்ல போட்டிருந்தோம், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இன்டீரியர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சேனல்ல நம்ம முன்னாடி போட்டிருக்கோம்.
ஓகே,
இந்த மாதிரி வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்துட்டு இந்த ஐம்பது இன்ச் டிவி வாங்கினா, ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவி வாங்கினா இன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம தீபாவளிக்கு வந்துட்டுங்க இந்த இன்டீரியர் இந்த ஸ்ட்ராங்னஸோட நம்ம வீட்டுக்கு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இன்னைக்கு நீங்க வந்துட்டு ஒரு டீ சாப்பிட்றதுக்கு வெளியில போனாவோ இல்லாட்டி ஒரு தேட்டருக்கு நீங்க படம் பார்க்க போனாவோ ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுது. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுங்க. இந்த டிவியோட சேர்த்து இந்த இன்டீரியரை நாங்களே கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துறோம் நாங்க வந்துட்டு. இந்த எழுபத்தஞ்சு இன்ச் டிவி வாங்கிட்டீங்கன்னா வெறும் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்துட்டு இவ்வளவு பெரிய டிவி பிளஸ் இந்த இன்டீரியர் இந்த லைட்டிங்கோட இந்த செட்டிங்ஸோட வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இவ்வளோ பெரிய இன்டீரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயா?
ஆமாங்க, அப்படிதான்.
என்னங்க சொல்றீங்க?
ஓவராலா எல்லா டிவியும் பார்த்துட்டீங்க, என்னென்ன ரேட்டுன்னு சொல்லி பார்த்துட்டீங்க. இத்தனை நேரத்துல எனக்கு என்னடா கன்ஃபியூஸ், பயங்கரமான கன்ஃபியூஸ்ல இருக்கு. நீ ஒரு சஜஷன் சொல்லிருந்தா இந்த மூணு டிவில இந்த டிவி ரொம்ப ஹைலைட்டா இருக்கும். ஏன் அப்படின்னா இது வாய்ஸ் சர்ச். நான் செல்போன்ல இருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும். இங்க பாருங்க, இப்போ ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா இங்க பாருங்க, அவ்வளவுதான்.
அது செல்போனே ரிமோட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க, தமிழ் ஃபோர் கே சாங்ஸ் சொன்னவனே ஒர்க் ஆயிரும் உங்களுக்கு. இந்த டிவி வெறும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல கிளாரிட்டி பாருங்க, எவ்வளோ கிளாரிட்டியா இருக்குதுன்னு சொல்லி பாருங்க வந்துட்டு. இந்த பிரைட்னஸும் இந்த கிளாரிட்டியுமே நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் இது செல்போன்ல இருந்து கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா போதும், பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. பிளஸ் இந்த டிவிக்கு இந்த ஸ்டெபிளைசர், இந்த டிவிக்கு இந்த ரெண்டு வருஷம் ஸ்டெபிளைசரும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் த்ரீ டி கிளாஸோட கொடுத்துருவோம் நம்ம வந்துட்டு.
ரெண்டு வருஷம் வாரண்டி.
ஆமாங்க.
ஓகே,
அதுக்கப்புறம் இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது என்னோட சஜஷன் வந்துட்டு இந்த ரெண்டு டிவிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது பக்காவா இருக்கும். ஏன்னா ஒரிஜினல் த்ரீ டி பிளஸ் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ கான்ஃபரன்ஸோட வந்துரும் உங்களுக்கு வந்துட்டு. இதுல வந்து கிளாரிட்டி பக்காவா இருக்கும். நம்ம பேசினாவே டிவி ரன் ஆகும். த்ரீ டி வீடியோ
மேலே வந்துருச்சு.
அதில் போட்டாவே உங்களுக்கு வந்துடும். இந்த டிவி வந்து வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்யூஷன் சப்போர்ட் அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் ஹைலைட்டாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே வாங்களேன்.
ம்
இப்போ பாருங்க, இந்த பையன் அடிக்கிற வீ இது வந்துட்டு பேட்டு கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு, கேமராக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்
இந்த டிவி வந்துட்டு வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவி எடுக்கிறப்ப இந்த ஃப்ரீ கிஃப்ட் பாக்ஸ் அப்படிங்கக்கூடிய இந்த கிட் உங்களுக்கு கிடைக்கும் வந்துட்டு.
ம் ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க.
ஆமா, இதுல என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த டிவியில வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு ஸ்டெபிளைசர்,
அப்புறம்
ஒரு வீடியோ கேமராவோட ஜெப்ட்ரானிக்ஸ், ப்ளஸ் வந்துட்டு ரெண்டு three D glass, Plus வந்துட்டு இதுக்கு வந்து பார்ட்டி ஸ்பீக்கர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு இது நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே okay. ம் ம்
ப்ளஸ் வந்துட்டு இந்த வால் மவுண்ட் எல்லாமே.
இதெல்லாமே ஃப்ரீ தான்
இப்போ நம்ம டிவி வாங்குறப்போ உங்களுக்கு அண்டா கொடுக்குற, குண்டா கொடுக்குற, ஸ்பூன் கொடுக்குற, கரண்டி கொடுக்குற, அதுக்கப்புறம் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் கொடுக்குற. இண்டக்ஷன் ஸ்டவ் வெறும் அறுநூறுவா. இந்த ஸ்பீக்கர் வந்துட்டு இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபா. இந்த ஸ்டெபிளைசர் வந்துட்டு இன்னைக்கு எட்நூறுவா.
கண்டிப்பாக
இன்னைக்கு பாத்திரம் மொத்த ஜாமானுமே எட்நூறு ரூபாய்க்கு கிடைக்குது வந்துட்டு. அந்த பாத்திரத்தை வச்சு டிவியில் எப்படி கனெக்ட் பண்ணுவீங்க? இன்னைக்கு நான் த்ரீ டி கிளாஸ் கொடுக்கறேன்னா உங்க குழந்தைங்க உட்காந்து த்ரீ டி போட்டு பார்க்கும். சவுண்ட் பார் இருந்துச்சுன்னா சவுண்ட் பார் கீழே வச்சுக்க போறீங்க.
கண்டிப்பாக
ஒரு சிந்தனையே இல்லாம வந்துட்டு ஏதோ ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறாங்க இருக்க வேண்டி வாங்கிட்டு அது கடைசியில் யூஸே இல்லாம நீங்க அந்த பணத்தையும் உங்ககிட்ட தானே வாங்க போறாங்க. இல்ல டிவி வேண்டாம் எனக்கு ஃப்ரீ ஃப்ரீ ஐட்டம்ஸ் மட்டும் கொடுங்கன்னா யாராச்சும் கொடுப்பாங்களா?
கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க.
கொஞ்சம் கூட சிந்தனையே இல்லாம இருக்கீங்க வந்துட்டு. பிளஸ் இந்த ரெண்டு டிவிக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது two G B RAM sixteen G B internal storage. மற்ற எல்லாத்துலயுமே டாப் எண்ட் எல்லாம் காமிச்சு நீங்க இதை எடுங்க எடுங்க, இந்த டிவி நீங்க எடுக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறுவா கொடுத்து எடுக்கிற பட்சத்துல அது வேண்டவே வேண்டாம். பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுவாய்க்கு இந்த டிவி எடுங்க வந்துட்டு. ஏன் அப்படின்னா இது one G B RAM eight G B internal storage இருக்கு. ஷார்ப்னஸ் பாருங்க வந்துட்டு என்னமா இருக்கு. ஃபோர் கேங்க, ஃபோர் கேனா ஒரிஜினல் கிளாரிட்டி பாருங்களேன் எப்படி பக்காவா இருக்கு.
ம்
அதே மாதிரி இங்க பாருங்க, இங்க நான் இதுல தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. ஸோ மொபைல்லே ஆப்ரேட் பண்ணுறீங்க.
டூ தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டி இருக்கணும். இது ஒரிஜினல் ஃபோர் கே வந்துட்டேன்.
ம் ம்
இங்க பாருங்க, இப்போ கிளாரிட்டி வந்து பக்காவா இங்க பாருங்க. எந்த இடத்துல இந்த டிவி வாங்கினாவே போதுங்க. நீங்க பதினேழாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த டிவி எடுக்கிறதுக்கு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த டிவி வெறும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபா ஒரிஜினல் ஃபோர் கே எடுத்துக்கங்க.
ம் இதை எடுத்துக்கலாம்.
நான் வீடியோ கான்ஃபரன்ஸோட வந்துருது.
ஆ
இதுக்கு வந்து அந்த ஃப்ரீ ஃப்ரீ கிஃப்ட் கிட்ஸ் கொடுத்துறோம் நம்ம. Stabiliser, sound bars plus three D glass ரெண்டு கொடுத்துட்றோம். எல்லாமே இதுலயுமே செல்போன்ல இருந்து பேசினாவே டிவி ரன் ஆகுங்க. பாருங்க, த்ரீ டி வீடியோ நம்ம சொன்னோம்னா இங்க ரன் ஆகும்.
ம்
நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இங்க பாருங்க, three D slow motion video. இங்க பாருங்க, இந்த வீடியோ இருக்குதா? இந்த இடத்துல அப்படியே பால் உளுந்து அப்படியே தெரிச்சு வர்றது இந்த illusion three D three sixty degree video அப்படிங்கிறது இந்த டிவியில் மட்டும்தான் வரும்.
ம் ம்
பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுவா மாடலோ இல்லாட்டி இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறுவா மாடலில் வரும். உங்களுக்கு அந்த இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறுவா two G B RAM sixteen G B internal அதெல்லாம் அவசியம் இல்லாத ஒரு விஷயம்.
ஓகே.
ஆனால் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். என்னோட சஜஷன் வந்துட்டு இங்கே பாருங்க, ரிப்பன்ஸ் போட்டிருக்கு, எல்லாம் எந்தெந்த டிவியில் ரிப்பன்ஸ் போட்டிருக்கோ அதெல்லாமே என்னோட சஜஷன் வந்துட்டு இந்த டிவி வெறும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுவா கொடுத்து வாங்கி போதுமானதா வந்துட்டு அதுல YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குங்க. இந்த டிவியுமே அதே மாதிரி உங்களுக்கு யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாமே இருக்கும் வந்துட்டு. இது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துறோம் நம்ம வந்துட்டு. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு இன்ச் கூகுள் டிவி. இந்த கூகுள் டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஷார்ப்னஸ்ல இருந்து இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச் ஒரிஜினல் கூகுள் வந்துட்டு நல்லா தெளிவா கேட்டுங்க, ஒரிஜினல் கூகுள் லான்ச்சர் அப்படிங்கிறது வந்து நம்ம பிரீசா டிவில இருக்குது வந்துட்டு. இந்த டிவியில வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துறோங்க வந்துட்டு. பிளஸ் அந்த ஃப்ரீ கிஃப்ட் கிட்ஸ் அப்படிங்கக்கூடிய அந்த ஃப்ரீ இது ஐம்பத்தஞ்சு இன்ச்சுங்க வந்துட்டு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு.
என்ன சைஸ் இது? ஐம்பத்தஞ்சு.
இதை வந்து வெப் கேமரா வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸோட வந்துடும். பிளஸ் இந்த இடத்துல இந்த ஃப்ரீ கிஃப்ட் கிட் இதுவும் வந்துட்டு உங்க வீட்டுக்கு இந்த டிவியோட சேர்ந்து வந்துடும் உங்களுக்கு வந்துட்டு.
இப்போ இந்த கிஃப்ட் என்னென்ன சைஸ்லேருந்து கொடுக்குறீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டாப் இன்ச் நான் சொன்னேன் பாத்தீங்களா, நாற்பத்தி மூணு இன்ச் டாப் இன்ச்சு, நாற்பத்தி மூணு இன்ச்சஸ், இந்த பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு, இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம் நம்ம வந்துட்டு.
ஆமாம் ஆமாம். ம் டாப் எண்டுக்கு இந்த கிஃப்ட் கொடுத்துட்றீங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஹெச்டிஆரோட ஓடுறது, கிளாரிட்டி வைஸ்ல பக்காவா இருக்கும். இன்னும் இந்த வீடியோஸ் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். நான் வந்துட்டு இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க வந்துட்டு. இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா வெப் ஓஎஸ். இந்த வெப் ஓஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுக்குறேன். இதுல வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸோட வருதுங்க வந்துட்டு. பட் இது ஹெச்டிஆர் வராது வந்துட்டு வெப் ஓஎஸ் அப்படிங்கிறப்போ நீங்க கம்பேரிசன் பண்ணி நீட்டா பார்த்து எடுத்துக்கங்க வந்துட்டு. இன்னும் இந்த வீடியோஸ் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நான் இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா இல்யூஷன் சப்போர்ட், இந்த அறுபத்தஞ்சு இன்ச் கூகுள்ல வந்துட்டு பயங்கரமான இல்யூஷன் சப்போர்ட்டோட நம்மளோடது அப்கிரேட் பண்ணி கொடுத்துருக்கோம் பிரீசாவோட லான்ச்சர்ல வந்துட்டு. இப்போ இந்த ஸ்வாடு வந்துட்டு எவ்வளவு அக்யூரேட்டா வெளியில வருதுன்னு சொல்லி பாருங்க வந்துட்டு. பிளஸ் இதுல இருக்கிற ஒவ்வொரு ஃபியூச்சர்ஸுமே மிகப்பெரிய அப்கிரேட்ல இருக்கும் உங்களுக்கு இந்த ஸ்வாடு வெளியில வர்றது. இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா வெறும் நாற்ப ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. ஐம்பத்தி ரெண்டு ரூபான்னு வச்சுக்கோங்க வந்துட்டு. இன்னைக்கு நிறைய இடத்துல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு டிவி வந்து நான் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன், நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க டிவி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டிவி போதும்னா நீங்க அதை டிவி வாங்கிக்கலாம். இல்ல நம்ம கொடுக்கறதுல ஒரு நாலாயிரம் ரூபாய் ஜாஸ்தி போனாலும் பரவாயில்லைன்னா நம்மளோட பிரீசா டிவி வந்து எடுத்துக்கங்க. இல்யூஷன் சப்போர்ட்டோட உங்களுக்கு இருக்கும். இன்னும் இன்டெப்டோட வீடியோஸ் பாருங்க வந்துட்டு. பிளஸ் இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கூகுள் டிவிலே எழுபத்தஞ்சு இன்ச் வந்துட்டு இதுவுமே பாத்தீங்கன்னா ஃபுல் இல்யூஷன்ஸ் வந்துட்டு. இது இன்னைக்கு என்ன அப்கிரேட்ஸ்ல இருக்கும், இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் யூடியூப்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அப்கிரேட்ஸ்ல இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. பிளஸ் இதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெறும் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க வந்துட்டு. பிளஸ் இந்த லைட் செட்டிங்ஸ், பிளஸ் இதுலயே YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டுல வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு வெளியில இருக்க மார்க்கெட்டுக்கும் எங்களோடதுக்கும் வெறும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் டிஃபரன்ஸ் வரும். ஆனா இது ஒரிஜினல் ஹெச்டிஆரோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், ஒரிஜினல் ஃபோர் கேவோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஹாலோகிராஃபிக் த்ரீ டி அப்படிங்கக்கூடிய சாஃப்ட்வேரோட கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்துட்டு இந்த வருஷம் தீபாவளி வந்துட்டு பயங்கரமா செலிப்ரேட் பண்றோம். நம்ம டிவி நம்ம வீட்டுக்கு வர்றப்போ ரொம்ப பாதுகாப்போட நாங்க வந்து கொடுக்கணுங்கிறத நாங்க விரும்புறோம். வந்துட்டு தயவு செஞ்சு ஒரு நாளுங்கிறது ரெண்டு நாள் வெயிட் பண்ணி சந்தோஷமா டிவி வாங்கிக்கோங்க. தீபாவளி அப்போ வாங்கிக்கலாங்கிறத வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா தீபாவளிக்கு நிறைய டெலிவரி இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நின்று பேச முடியாது. இப்ப இருந்து உங்களுக்கு தீபாவளி ஆஃபர் நாங்க போட்டாச்சு. நீங்க இப்ப இருந்து புக் பண்ணுங்க. நம்ம வீட்டுக்கு பக்காவா வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி ஃபிட் பண்ணி கொடுத்துறோம். எங்க வண்டியில cash on delivery hundred percent.
Cash on delivery இருக்காச்சு.
உங்க வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி பக்காவா ஃபிட் பண்ணதுக்கு அப்புறம் அமௌண்ட் கொடுத்தா போதும். நம்ம இங்க காமிச்ச எல்லா டிவியுமே மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். ஒன் இயர் மெயின் வாரண்டி கொடுக்குறோம், டூ இயர் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். வந்துட்டு தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. வாரண்டிங்கிறது ஒரு விஷயத்தை பக்காவா கொடுக்க போய் தான் நாங்க அஞ்சாவது வருஷத்துல இருந்து ஆறாவது வருஷம் உங்களோட மக்களோட ஆசீர்வாதத்தினால வந்துட்டு இன்னைக்கு ஆறாவது வருஷம் கால் எடுத்து வச்சிருக்கோம் நம்ம வந்துட்டு. அதை நான் சந்தோஷமா நான் சொல்லிக்கிறேன். நான்
கண்டிப்பாங்க. அதே மாதிரி அந்த ஆயிரம் ரூபாயை மிஸ் பண்ணிடாதீங்க, கேட்டு வாங்கிக்கோங்க.
ஆமா
ஸ்டார்டிங்கில் நீங்கள் இப்போ வீடியோ போட்டதுலேருந்து பத்து பேத்துக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. எல்லாரும் கேட்டிங்கன்னா கிடைக்காது. எதுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளையும் வந்து நம்ம கொடுக்குற ஆஃபரையும் மதித்து அவங்க வந்து உடனே புக் பண்ணுறதுனால அவங்களுக்காக ஒரு சின்ன கிஃப்டாக வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
ப்ளஸ் வந்து அக்யூரேட்டாக இவர் சொன்ன சில டிவிகளுக்கு மட்டும் ஹைரண்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கிஃப்ட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஷாப்போட அட்ரஸ் நம்பர் லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ என்னோட மீட் பண்ண வந்து Tamil Vlogger. பாய்.